Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு டேஸ்டியாக நம்ம பாரம்பரிய உணவு அவலை வச்சு upma எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அப்படி என்ன இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்க்கலாம். அவலில் நிறைய வெரைட்டி கிடைக்கிது. வெள்ளை அவல், சிகப்பு அவல், கம்பு அவல், கேப்ப அவல்னு நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மூழ்கிற அளவு இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. டஸ்ட் இருந்தால் அது மேலே வந்துடும். இட்லி மாவுல என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 5 நிமிஷத்தில் இதை ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் காலையில் breakfast ஆக சாப்பிட்டீங்கன்னா இது ரொம்ப நல்லது. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக அந்த எனர்ஜியை வந்து இது ரிட்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேனில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு வந்து உடச்சது சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது, வரமிளகாய் ஒரு 3 எடுத்துருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் பெரிய வெங்காயம் அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலர் மாறட்டும், மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள். எனக்கு வந்து இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் பிடிக்கும். சப்போஸ் உங்களுக்கு தேவையில்லைன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனியன் கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஊற வச்சிருக்கிற அவல் இதில் சேர்த்துடலாம். மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அவல் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் வந்து எல்லா சைடுமே போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை நம்ம வெறுசாவே சாப்பிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து எதுவும் தொட்டுக்கிறாமல் சாப்பிட்றீங்கன்னா வரமிளகாய் மட்டும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்லாம், சாம்பாரோட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போது இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு எல்லா சைடும் போகிற மாதிரி ஜென்டிலாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தேங்காய் துருவல் இதில் சேர்த்துடலாம். அவலோட தேங்காய் துருவல் சேர்க்கும் பொழுது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அதை செய்வீங்க. செலவும் ரொம்ப கம்மி, அது மட்டும் இல்லாமல் நேரமும் ரொம்ப கம்மி, சத்தான சாப்பாடு. ஸோ அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவலை வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.